வெளியே வெறுப்பை காட்டினாலும் உள்ளுக்குள்ள காதல ஒளிச்சு வச்சுக்கிட்டு செஞ்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பிரின்சிபல் ரோலை முன் வச்சு தர்ஷிகா சொல்ல, இந்த லைன் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாராட்டினாரு விஜய் சேதுபதி. கேரக்டராக பண்ணீங்க ஓகே, ஆனால் இதை ஒரு கதையாக டெவலப் பண்ணீங்களா, எனக்கு அது மிஸ் ஆன மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்ல, சத்யாவை ஒன் சைடாக லவ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க ரியா. இது என்ன புது கதையாக இருக்குது, இந்த விஷயம் எனக்கே தெரியாதே அப்படிங்கிற மாதிரி சொன்னார் சத்யா. யாருக்கெல்லாம் ஸ்கூல் வாழ்க்கைக்கு திரும்ப போக வேணாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி கேட்க 4-5 பேர் கை தூக்குனாங்க. என் இனமாயா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி சேம் பிஞ்ச் சொன்ன விஜய் சேதுபதி அதை பற்றி விசாரிக்க ஆரம்பிச்சாரு. ஜாக்லின் சொன்ன கதை ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு. ஸ்கூல்ல இருந்து திரும்ப லேட் ஆகிடும், ஷேர் ஆட்டோ வர வரைக்குமே பஸ் ஸ்டாண்டு தூண் பின்னாடி ஒளிஞ்சிருப்பேன், தனியாக நிற்க பயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க ஜாக்லின். ஸ்கூலில் எனக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது, பாடி ஷேமிங் பண்ணுவாங்க, தனியாக உட்காந்துட்ருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வர்ஷினிங் சொல்ல தன்னோட அதை ரிலேட் பண்ணி பரிதாபப்பட்டார் விஜய் சேதுபதி. ரியாவும் நிறைய புல்லிங் பிரச்சனைகளை எதிர்கொண்டு மன உளைச்சல் அடைந்ததையும் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. நானும் அப்படிதான் குள்ளமாக இருப்பேன், கிண்டல் பண்ணுவாங்க, எந்த பொண்ணும் என்னை பார்க்க மாட்டாங்க, சந்தோஷமான நாட்களாக இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் அந்த அனுபவம் தான் பின்னாடி நான் வளர்றதுக்கு காரணமாக இருந்துச்சு. ஒரு விஷயம் இன்னொருத்தவங்களுக்கு புரியுது அப்படின்னா நமக்கு ஏன் புரியாதுன்ற மாதிரியான கேள்வி வந்துச்சு. தேட ஆரம்பித்தேன். இந்த மாதிரி விஜய் சேதுபதி சொன்ன விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சுய அனுபவ குறிப்புகளாகவே இருந்துச்சு, ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. பிரேக் முடிஞ்சு திரும்பின விஜய் சேதுபதி, மஞ்சரி நீங்கள் அழுதுட்டீங்களே ஏன் அப்படிங்கிற மாதிரி விசாரிக்க, ராணா வந்து ஒரே புலம்புனா சார், என்ன எல்லாருமே ஒதுக்குறாங்க, நான் இந்த வாரம் போயிடுவேன், அது இதுன்னு இன்னொரு பக்கம் மாணவர்கள் போராட்டம்னு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லி முடிக்க அடுத்த அழுகாட்சியான ஜாக்லினை விசாரிச்சாரு விஜய் சேதுபதி. நடந்த சம்பவங்களை ஜாக்லின் விவரித்த விதம் நகைச்சுவையாயும் சுவாரஸ்யமாயும் இருந்துச்சு. ரொம்பவும் ரசிச்சேன் அப்படிங்கிற மாதிரி கைத்தட்டி பாராட்டினாரு விஜய் சேதுபதி. சண்டைக்கு நடுவில் சுடுதண்ணி எடுத்துட்டு வாங்கன்னு ராணவ் சொன்னான் சார், லைஃப்ல மறக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்ல குலுங்கி குலுங்கி சிரிச்சாரு ராணவ். ராணவ் கேரக்டர்ல இருக்கல பர்சனல் விஷயங்களையுமே ரொம்ப கலந்துட்டாரு, குழப்பமா இருந்துச்சு அப்படிங்கிறத பலருமே ஒரு புகாரா சொன்னாங்க. ஆனால் அது ராணவோட தனியான திறமையாக கூட இருக்கலாம். வெறுமனே லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் மக்குன்ற கேரக்டரில் அவர் நின்று ஆடி இருந்தார் அப்படின்னா இந்த அளவுக்கு கவனத்தை கவராமல் கூட அவர் போயிருக்கலாம். ஆனால் தான் தொடர்ந்து ஒதுக்கப்படுறதன் வழியையுமே அவர் கலந்ததுனால அவர் செய்கிறது நடிப்பு அப்படிங்கிறத ரொம்பவே ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சு. தொடர்ந்த நிராகரிப்புக்கு அப்புறமா தன்னை நிரூபிச்சுக்க அவர் நடத்தின நடிப்பு போராட்டம் அது சூப்பராகவும் இருந்துச்சு. அண்ட் சதுரங்க வேட்டை படத்தோட வசனம் மாதிரி என்னதான் பொய்யா இருந்தாலும் அதில் உண்மை கொஞ்சம் கலந்துருக்கணும், அப்போ தான் நிஜம் மாதிரி தெரியும் அப்படிங்கிற ஃபார்முலாவை தான் ராணவ் ஃபாலோ பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தோணுது. ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிட்டான் சார், அவனை மட்டும் வெளியில் அனுப்பிடாதீங்க சார் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்ல, ஓகே நீங்களா ராணவான்ற நிலமை வந்துச்சு அப்படின்னா உங்களை வெளியே அனுப்பிட்டு அவரை வச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கலாச்சார விஜய் சேதுபதி.